இப்போ 6 8 12 முடிஞ்சிச்சு.
இப்போ சொல்லிட்டேன்.
இப்போது நம்ம 6 8 12 மட்டுமே நமக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க. சார் எனக்கு வேறு திசைகள் நடக்குது, ஆனால் நான் பிரச்சனை சந்திக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணலாம்? இப்போ 1 5 9ஆம் அதிபதிகள்லாம், 1ஆம் அதிபதி, பூர்வ புண்ணிய அதிபதி, பாக்கியாதிபதி, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இவங்கெல்லாம் திசை புத்தி நடக்கும்போது நமக்கு பெரிய பிரச்சனைகள்லாம் சந்திப்பீங்க. நீங்கள் கடன் பிரச்சனைகள்லாம் சந்திக்கிறீங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து பரிகாரம் சீக்கிரம் வேலை செய்யாதுங்க. இந்த 1 5 9 பிரச்சனை வரும்போது நீங்கள் பரிகாரம் சீக்கிரம் வேலை செய்யாது. இவங்க கண்டிப்பாக உழைப்பு மட்டுமே போடணும். பிள்ளை இப்போ என்னென்னா பிள்ளைகளையும் அப்பாவெல்லாம் மாற்ற முடியாது பாருங்கள். 5ங்கிறது பிள்ளை, 9ங்கிறது அப்பா, இதெல்லாம் நம்ம மாற்ற முடியுமா? கண்டிப்பாக மாற்ற முடியாது. இவங்களுக்கெல்லாம் பரிகாரம் வேலை செய்யுமா? கண்டிப்பாக வேலை செய்யாது. பரிகாரத்தை நம்புறதை விட உங்கள் உழைப்பை போடுங்க. ஆனால் சில விஷயங்களை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. ஆனால் பரிகாரம் வேலை செய்யாது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம்? கடவுள் வழிபாடுகளை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. சிவனுக்கு வில்விலை சாற்றி வழிபடுங்க. சரிங்களா? சிவனுக்கு வில்விலை சாற்றி வழிபடுங்க. அடுத்து சிவனடியாருக்கு உணவு அளிச்சுட்டு வாங்க. சக்கரத்தாழ்வார் வந்து பௌர்ணமி அன்னைக்கு பார்த்து வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமை அன்னைக்கு தான தர்மம் பண்ணுங்க. அன்னதானம் செஞ்சுட்டு வாங்க கோயிலில். சனிக்கிழமை கண்டிப்பாக, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அன்னதானம் தானம் தர்மங்கள் மட்டுமே. தானம் அப்படிங்கிறது நம்ம கொடுக்கறது, தர்மங்கிறது நம்மளை கேட்டு வரவங்களுக்கு கொடுக்கறது. இதை மட்டுமே நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த பிரச்சனைகள் தான் மீண்டு வர முடியும். தான தர்மங்கள் மட்டுமே நம்மளை காப்பாற்றும். இப்போ இவங்க இந்த 1 5 9 திசை புத்தி நடந்து இவங்க பரிகாரம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக பலிக்குமானா பலிக்காது. இதுக்கு பரிகாரம் வேண்டாம். நீங்கள் வழிபாடுகள் சிவனை வந்து வில்விலை சாட்டி வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதுலேருந்து கொஞ்சம் மோட்சம் கிடைக்கும். கடுமையான உழைப்பு போடுங்க, கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடையலாம். இதுக்கு உழைப்பு மட்டுமே ஒரே ஒரே வழி. உழைக்கிறவங்களை மட்டும்தான் இது காப்பாற்றும். இது பரிகாரங்கள் வேலை செய்யாது. இறை வழிபாடுகள் கொஞ்சம் கொஞ்சம் உங்களை காப்பாற்றும். சிவனடியாருக்கு உணவளிச்சுட்டு வாங்க. தானம் தர்மங்கள் கண்டிப்பாக உங்களை காப்பாற்றும். சக்கரத்தாழ்வாரை பௌர்ணமி அன்னைக்கு கண்டிப்பாக வழிபட்டு வாங்க. 1 5 9 திசை புத்தி நடந்துட்டு இருக்கு உங்களுக்கு. அடுத்தது 2 8 12. இப்போ இந்த திசா புத்தி நம்ம முதல்ல 8 12 பார்த்துட்டோம். இந்த கடன் தீர நேர்த்தி கடன் செய்ய என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். சரிங்களா? இதுக்கு என்ன பண்ணால் அடிப்பிரதட்சணம், அபிஷேகம் இதெல்லாம் பண்ணலாம். புடவை வஸ்திரம் வாங்கி சாமிக்கு சாத்திட்டு வாங்க. புடவை வஸ்திரம் இதெல்லாம் சாமிக்கு, வேட்டிலாம் வாங்கி சாமிக்கு சாத்தலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லாபத்தில் ஒரு பங்கு கோயிலுக்கு கொடுக்குறேன்னு வேண்டிக்கிங்க. லாபத்தில் ஒரு பங்கு கோயிலுக்கு கொடுக்குறேன்னு நம்ம வேண்டிக்கலாம். இது அடிப்பிரதட்சண அபிஷேகம்லாம் இந்த 2 8 12 திசா புத்தி நடக்கும் காலங்களில் நான் பொதுவாக சொல்லிட்டு வரேன். 1 5 9 காம்பினேஷனில் 2 8 12 காம்பினேஷன் சொல்லிட்டு வரேன். நான் 8 12க்கு முதலே சொல்லிட்டேன். இருந்தாலும் இதுவும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அடிப்பிரதட்சணம், அபிஷேகம், முக்கியமாக இந்த 2ஆம் அதிபதிக்கு தான் சொல்லிட்டு வரேன்.
8க்கு நான் முதல்ல சொல்லிட்டேன், 12க்கு சொல்லிட்டேன். இதையும் ஃபாலோ பண்ணுங்கள், இதுவும் எடுபடும். அடி பிரதட்சணம், அப்புறம் வந்து அபிஷேகம் பண்ணுறது, புடவை வாங்கி சாத்துறது, சாமிக்கு வேட்டி வாங்கி சாத்துறது, இந்த மாதிரி எல்லாம் செய்யலாம். லாபத்தில் ஒரு பங்கு கொடுக்குறேன்னு வேண்டிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இதுலேருந்து மீண்டு வரும். முக்கியமாக ரெண்டாம் அதிபதிக்கு இந்த பிரச்சனை வரும்போது. அடுத்து 4 7 10 காம்பினேஷன் பார்க்கலாம். இப்போ 4ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி ஒரு கிரகம் திசாபுத்தி நடத்துது இங்கிருந்தோ அல்லது இதே கிரகங்க இதே அதிபதிகள் திசாபுத்தி நடக்கும்போது உங்களுக்கு பிரச்சனை நடக்குது. இப்போ வந்து உங்களுக்கு தனத்தடை ஏற்பட்டிருக்குன்னு வச்சுக்கலாமே. 4 7 10 இது ஒரு 4ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி எடுத்துக்கங்க. இது ஒரு இவங்கெல்லாம் வந்து ஒரு முறை வேண்டிக்கிட்டாவே உங்களுக்கு கண்டிப்பாக இது நடக்கும். ஒரு முறை நீங்கள் வேண்டிக்கிட்டாலே நடக்கும். ஜென்ம நட்சத்திரத்தில் அருகில் இருக்கிற ஒரு கோயிலுக்கு போயிட்டு ஒரு குறைஞ்சபட்சம் அந்த கோயில் வந்து 6 வேளை பூஜை நடக்கணும். சரிங்களா? 6 வேளை பூஜை நடக்கணும். ஒரு பழமையான கோயில் எடுத்துக்கோங்க. இல்லது பக்கத்தில் 6 வேஜ் போல், இல்லது 3 வேளை பூஜையாவது அட்லீஸ்ட் நடக்கிற ஒரு கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து மாதம் மாதம் அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வாங்க. உங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு மறந்துடாதீங்க. உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்துக்கு, ஜென்ம நட்சத்திரத்துக்கு இந்த 4ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி திசையோ அல்லது 4 7 10லேருந்து ஒரு கிரகம் திசையை புத்தி நடத்தும் போது உங்களுக்கு தனத்தடை இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், ஜென்ம நட்சத்திரத்தில் பக்கத்தில் இருக்கிற ஒரு கோயிலுக்கு போயிட்டு குறைஞ்சபட்சம் 3 வேளையாவது அங்கே பூஜை நடக்கணும். 6 வேளை பூஜை நடந்தால் மிக சிறப்பு. மாதம் மாதம் நீங்கள் போய் அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. உபாசன தெய்வத்தையும் நீங்கள் வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படும். அடுத்து 3 6 11 பார்க்கலாம். 3ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி திசை புத்தி நடக்கும்போதோ அல்லது 3 6 11 நின்று ஒரு கிரகம் திசை புத்தி நடக்கும்போது சில பேருக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு நிறைய காம்பினேஷன்ஸ்லாம் இருக்கும். காரணம் நம்ம அது வேண்டாம். இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் நீங்கள் சந்திக்க உங்களுக்கு தனத்தடை இருக்குது அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, இவங்க வந்து வேண்டுதல் வச்சாலோ நேர்த்திக்கடன் வச்சாலோ பழிதல் இருக்கிறதே இல்லை. நாம் எப்படி முதல்ல பார்த்தோம் 1 5 9, அதே மாதிரி தான் இவங்களுக்கும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேண்டுதல் வச்சாலோ நேர்த்திக்கடன் வச்சாலோ பழிக்கிறதே இல்லை. அப்போ இவங்க என்ன பண்ணணும், இவங்களும் உழைப்பு மட்டுமே நம்பி முன்னேற வேணும். உழைப்பு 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 மட்டுமே போட்டாகணும், வேறு வழி கிடையாது. ஆனாலும் அப்போ நான் சொன்ன மாதிரி தான் சில வழிபாடுகள் மூலமாக இதை குறைச்சிக்க முடியும். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் உழைப்பு போட்டால் மட்டுமே இந்த தனத்தடையிலேருந்து நீங்கள் வெளியே வர முடியும். 108 முறையோ அல்லது 1008 முறை உங்களுடைய பிடிச்ச கடவுளுடைய மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே வரலாம். பீஜ மந்திரத்தை சொல்லலாம், அல்லது ஏதோ ஒரு மந்திரத்தை நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கடவுளுடைய மந்திரத்தை 108 முறையோ 1008 முறை சொல்லணும். இவங்க மட்டும் உறுதியேற்றிக்கிட்டே வரணும்.
இந்த 3 திசைகள், 3, 6, 11 அதிபதிகளோ அல்லது இங்கே இருக்கிற ஒரு கிரகங்களோ திசையை புத்தியோ நடக்கும்போது உங்களுக்கு தனத்தடை இருந்தால் உங்களுக்கு பிடித்த கடவுளுடைய மந்திரங்களை 108 முறை 1008 முறை நீங்கள் கண்டிப்பாக சொல்லித்தான் வரணும். தன ஆகர்ஷண மந்திரத்தையும் நீங்கள் சொல்லலாம். 108 முறையும் 1008 முறையும் தன ஆகர்ஷண மந்திரம் நீங்கள் யூடியூப்பில் போடுங்க, வரும் கண்டிப்பாக. மகா மந்திரம் முறைப்படி தீட்சை வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக சொல்லலாம். மகா மந்திரங்கள் தெரியும் உங்களுக்கு. அது நீங்கள் தீட்சை வாங்கினீங்கன்னா முறைப்படி தீட்சை வாங்கினது தான் சொல்லணும். நாராயண மந்திரத்தை யார் வேணாலும் சொல்லலாம் கண்டிப்பாக. நாராயணன் வந்து உங்களுக்கு ராமானுஜர் வந்து எல்லாத்துக்கும் தீட்சை கொடுத்துருக்காரு. அதனால் நாராயண மந்திரத்தை நம்ம கண்டிப்பாக 108லேருந்து அல்லது 1008 முறையும் 108 முறையும் கண்டிப்பாக சொல்லலாம். அட்லீஸ்ட்டு காலையில் ஒரு 21 முறை, சாயந்தரம் ஒரு 20 முறை நீங்கள் சொல்லுங்கள். அட்லீஸ்ட்டு குறைஞ்சபட்சம் 21, 21 முறை காலையில் சாயந்தரம் சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக இது சொல்லலாம். 6-7 மாதங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இந்த மாதிரி 108 1008 முறை சொல்லிக்கிட்டு ஒரு 6-7 மாதங்கள் பயணப்பட்டீங்கன்னாவே இதனால் வரக்கூடிய தீங்கு வந்து குறையும். இதனால் ஒரு தீமை இருக்காது. பட் தனப்பிராப்தத்துக்கு நீங்கள் உழைப்பை மட்டுமே நம்பி முன்னேற முடியும் இந்த 3, 6, 11க்கு மட்டும். அடுத்து பிரேத சாபம். இந்த பிரேத சாபம், பிரேத கர்மா, இது எதாலும் சொல்லலாம். கர்மான்னு எடுத்துக்கலாமா?
ஒரு நிமிஷம்.